தமிழ் தெலுங்கு சினிமா ரசிகர்களோட மோஸ்ட் ஃபேவரட் நடிகையா வலம் வர்றவங்க தான் நடிகை சமந்தா. இவங்க தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவோட மகனான நாக சைத்தன்யாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை ஆரம்பத்துல சந்தோஷமா போனாலும் நாட்கள் செல்ல செல்ல இருவருக்கும் இடையே இடைவெளி உண்டாக ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல இருவருக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பரஸ்பரமா பிரிய முடிவு செஞ்சு விவாகரத்தும் செஞ்சுக்கிட்டாங்க. விவாகரத்துக்கு அப்புறம் தனிமையில வாழ்ந்துட்டு வந்த சமந்தா இந்த சம்பவத்துல இருந்து மீள முடியாம ரொம்பவே அவதிப்பட்டாங்க. பல போராட்டங்கள், மன அழுத்தங்களையும் சந்திச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுல இருந்து மீண்டு வந்த சமந்தா படங்கள்ல நடிக்கிறதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த சமயம் அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் இவங்களுக்கு குவிய ஆரம்பிச்சது. அப்போ படங்கள்ல ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு வந்த சமந்தா மயோசிடிஸ் என்னும் நோயால பாதிக்கப்பட்டாங்க. எழுந்து கூட நடக்க முடியாம படுத்த படுக்கையில இருந்த சமந்தா இந்த நோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நோய் தாக்கத்திலிருந்து மீண்டு வந்தாங்க. அதனால அந்த டைம் நடிப்புக்கு சின்ன பிரேக் கொடுத்த சமந்தா ஒரு கட்டத்துல மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ விஜயோட கடைசி படமான தளபதி 69 படத்திலையும் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில இவங்க கொடுத்த பழைய பேட்டி ஒண்ணு இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதுல நாக சைத்தன்யா கிட்ட நீங்க வாங்கின பெஸ்ட் கிஃப்ட் எதுன்னு கேள்வி கேட்க அதுக்கு பதில் சொன்ன சமந்தா, எனக்கு பிடிச்ச பழமொழியை அவர் கையால எழுதி வரைஞ்ச ஒரு பையன் எனக்கு கிஃப்டா கொடுத்தாரு, அதுதான் எனக்கு அவர் கொடுத்த பெஸ்ட் கிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.